Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, நிலவு கருமேகம். பருவம் வந்த பிள்ளைங்களுக்கு உடல் அளவில் மட்டும் இல்லை, மனசளவுலையும் மனமாற்றங்கள் இருக்குங்கிறது இந்த அம்மா இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன கதை கேட்போமா? நிலவு கருமேகம். சற்று படுத்து இளைப்பாறலாம் என்று வாசல் கதவை தாழிடுவதற்காக வந்தாள் சங்கரி அம்மா. ஹாலில் அந்த பெண் இன்னும் உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. என்ன இங்கேயே உட்கார்ந்திருக்க மாலா? சீதாவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன் என்றது அந்த பெண். சீதா அப்பவே போயிட்டாளே. ஸ்கூலுக்கா? ஆமா. எப்ப? அவ போய் 10 நிமிஷம் ஆச்சே. எப்படி போனா? இப்படித்தான். நான் இங்கே தானே உட்கார்ந்திருக்கேன், அவ போனதை பார்க்கலையே. என்னது? சங்கரி அம்மாள் படுக்கையறை, குளியலறை, தாழ்வாரம் எல்லாம் பார்த்துவிட்டு வந்தாள். சீதா இல்லை. போயிட்டாமா? என்கிட்ட சொல்லிட்டு தானே போனா. புஸ்தகத்தை எடுத்துக்கிட்டு போறதை பார்த்தேனே நான். நான் பார்க்கலையே என்று சிரித்தது அந்த பெண். நீ புஸ்தகத்திலேயே மெய் மறந்து போயிருப்ப. அவ அவசரத்துல உன்னை பார்க்க மறந்து போயிருப்பா. மணி 2 அடிக்க போகுதே, நான் வரேன் என்று செருப்பை மாட்டிக்கொண்டு விரைந்தது அந்த பெண். சங்கரி அம்மாளுக்கு உடம்பு கையெல்லாம் படபடத்தது. பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் பெண்ணை இழுத்து கன்னத்தில் நாலு வாங்க வேண்டும் போல பறந்தது. இந்த வயசுக்குள் என்ன கோணல், என்ன அவமரியாதை, என்ன அலட்சியம்! இது முதல் தடவை அல்ல. முந்தா நாளும் போன வெள்ளிக்கிழமையன்றும் நடந்ததுதான். பாதி நாள் அந்த பெண் பள்ளிக்கூடம் போகிற வழியில் சீதாவுக்காக காத்திருந்து அழைத்து போகும். பிற்பகல் இடைவேளைக்கு வீட்டுக்கு போய்விட்டு திரும்பும் போதும் உள்ளே நுழைந்து காத்திருந்து சேர்ந்துதான் போகும். ஆனால் திடீரென்று சீதா வக்கரித்து கொண்டிருக்கிறாள். சீதா இருக்காளா என்று கேட்டுக்கொண்டே வரும் அந்த பெண். சாப்பிட்றா, கொஞ்சம் இரு. சீதா சாப்பிட்டு போய் 10 நிமிஷம் ஆகியும் அது அன்று காத்திருந்தது. சீதா மறந்து போய் தான் போயிருக்க வேண்டும். முந்தானாலும் மறந்து போயிருக்கட்டும், இன்று நிச்சயமாக மறந்து போயிருக்க முடியாது. வேணுமென்று செய்ததுதான். நல்ல பாம்பாடு பழகுகிற கதையாகிவிட்டதே சீதாவின் குணம். சங்கரி அம்மாளுக்கு கோபம் மட்டும் இல்லை, ஒரு வேதனையும் நெஞ்சை துவற்றிற்று. வேதனையா? துயரம். நம் வயிற்றில் பிறந்த பெண்ணா இது? இப்படி முகத்தில் அறைகிறா போல நடந்து கொள்ள எத்தனை ஈரமில்லாமல் இருக்க வேண்டும்? 15 வயதில் எப்படி இந்த கொடுமை தோன்றும்? 2-3 பரீட்சைகளாக வகுப்பில் முதல் இடம் வருகிறதாம் சீதாவுக்கு. ஏன் வந்தது என்று நொந்து கொண்டிருந்தாள் தாயார். ஒரு குழந்தையை, அதுவும் நம் குழந்தையை அகம்பாவத்தில் ஏற்றிவிட்டதே இந்த முதல் இடம். மாலா சிரித்தது நினைவுக்கு வந்தது. ஏமாற்றத்தையும் மூஞ்சியில் அடிக்காமல் அடித்த அடியையும் மறைத்து கொண்டிருந்த சிரிப்புதான் அது. சிறு வயதுக்கு கற்பனை, அனுதாபம் எல்லாம் சகஜம் என்கிறார்கள். சீதா எப்படி அதையெல்லாம் உதிர்த்து விட்டு நிற்கிறாள்? பெரியவளான பிறகு சீதாவிடம் வந்து கொண்டிருக்கிற மாறுதல்களை ஒவ்வொன்றாக நினைத்து பார்த்தாள் சங்கரி அம்மாள். உடம்பில் நீரோட்டமாக ஒரு பளபளப்பு, பட்டை பட்டையாக இருந்த கையும் காலும் பூசி திரண்டு இருக்கின்றன. தோலை இழுத்து பிடித்தாற் போல மினுமினுவென்ற ஒரு அழுத்தம். ஆனால் அதோடு ஒரு நெஞ்சழுத்தமும் உள்ளே வளர்ந்து கொண்டிருக்கிறதே, அது என்ன?
ஓடல், கத்தல், குதி எல்லாம் இருந்த இடம் தெரியவில்லை. இப்போது நடையில் ஒரு நிதானம், நிச்சயம். ஏதாவது ஹாஸ்யம் சொன்னால் கூட பழைய பெரிய சிரிப்பு இல்லை. தனக்கு பிடித்தால் சினுக்கென்று ஒரு சின்ன சிரிப்பு. உடனே உதடு பழைய நிலைக்கு வந்து விடுகிறது. பேச்சில் ஒரு சுருக்கம், ஒரு கண்டிப்பு. சங்கரி அம்மாளின் சிநேகிதிகள் வந்தால் இப்போது சீதா அங்கே உட்காருவதில்லை. வரவேற்றுவிட்டு உடனே அந்த இடத்தை விட்டு வேறு எங்காவது போய் உட்கார்ந்து கொள்கிறது. அமுத்தலாக என்றுதான் வந்தவர்களின் முகத்தை பார்த்தால் சொல்ல வேண்டியிருக்கிறது. இத்தனையும் பெரியவளாகிவிட்ட தன் வரங்களாகவே இருக்கட்டும். ஆனால் அகம்பாவம் எப்படி வரும்? அலட்சியம் எப்படி வரும்? வருந்தி வருந்தி காத்திருக்கிற பெண்ணை ஈரமில்லாமல் உதறிவிட்டு போகிற வன்மை எப்படி வரும்? சங்கரி அம்மாவுக்கு பொறுமி பொறுமி வந்தது. ஒரு வெக்கமும் பிடுங்கி அரிப்பது போல் இருந்தது. தானே நன்றி கெட்டு விட்டார் போல மனது தலை குனிந்து கொண்டது. இந்த ஒரு பெண் வந்து போகிறது என்பதற்காக எத்தனை உதவிகள் கேட்டபோது நினைத்த போதெல்லாம் அந்த வீட்டிலிருந்து ஓடி வந்திருக்கின்றன. தம்பி டில்லிக்கு போகும் போதெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் ஒரு ரயிலில் தூங்கு பலகை கிடைத்துவிடும். போன வருஷம் தாயார் உடம்புக்காக கிடந்தபோது ஊர் பஞ்சப்பட்ட பால் பவுடர்களும் மருந்துகளும் எப்படி வந்து கொண்டே இருந்தன. எல்லாம் அந்த பெண் மூலமாகவே கிடைத்துவிடும். அந்த பெண் அழைத்துதான் சங்கரி அம்மாவும் அந்த வீட்டுக்கு போனாள். அவள் தாயாரின் சிநேகமும் ஏற்பட்டது. ஒரு தடவை ரஷ்யாவிலிருந்து நடன கோஷ்டி வந்தபொழுது தங்களுக்கு போக முடியவில்லை என்று 2 டிக்கெட்களை இவர்களுக்கு கொடுத்தனுப்பினாள் அந்த அம்மாள். புற பொருட்களாக அதையெல்லாம் ஒவ்வொன்றாக நினைத்து பார்க்க கூட வெக்கமாயிருந்தது சங்கரி அம்மாவுக்கு. சர்க்கரை, கடலை பருப்பு, காப்பி கொட்டை என்ற உருவங்களின் சிநேகத்தை பார்க்க சிறிது லஜ்ஜை. சிநேகம் நெஞ்சில் ஊறுகிற சுனை. புறப்பொருளாக உதவியாக வந்தாலும் அவற்றை சுரக்கிற ஊற்று கண்ணைத்தான் நினைத்து பார்க்க வேண்டும். இந்த சீதாவுக்கு இதையெல்லாம் உணரத் தெரியாத வயதல்ல. தாயார் தன்னுடைய 15 வயது பருவத்தை நினைத்து பார்த்தாள். 14 வயதில் கல்யாணமாகி அடுத்த வருடமே கணவன் வீட்டுக்கு வந்து குடும்ப பொறுப்பை ஏற்றுக்கொண்ட போது அவளுக்கு எது தெரியாமல் இருந்தது? மாமனார், மாமியார், நாத்தனார்களை சமாளிப்பது சுருக் சுருக்கென்று அவர்கள் குத்தின குத்தலுக்கு வாய் திறவாமல் இருந்து அவர்களுக்கே தங்கள் சுடு சொற்களை கண்டு வெக்கம் வந்தது. வீட்டுக்கு அன்னி உருவத்தில் ஒரு வேலைக்காரி வந்ததாக மைத்துனன்கள் நினைத்து செய்த அதிகாரங்களை அன்பின் உரிமையாக நினைத்து கொண்டு போனது அவளுக்கு எது புரியவில்லை? 15 வயதுதான் என்று குழந்தை மாதிரி உதட்டை பிதுக்கினாளா, இறைத்தாளா, அழுதாளா? சேர்ந்த உதடு பிரியாமல் கிண்டல்களை அப்படியே விழுங்கி ஜீரணம் செய்து கடைசியில் கண்ணை மூடுகிற ஒரு வருடத்திற்கு முன்னால் நீ சமைத்து போடு, யார் செய்தாலும் என் வாய்க்கு வழங்க மாட்டேங்குது என்று தன் மாமியார் ஒரு வார்த்தையில் பொழிந்து விட்டாள். மைத்துனன் கல்யாணமாகி தாயாரை விழுந்து வணங்க போனான்.
அண்ணியை கும்பிட்டையாடா, முதல்ல தாய் சுவருக்கு பண்ணு, அப்புறம்ல மோசனத்துக்கிட்டவும் உத்தரத்துக்கிட்டவும் வரணும் என்றாளாம் மாமியார். சீதாவுக்கு இதையெல்லாம் எடுத்து ஒரு நாள் சொன்னால் கூட நல்லது என்று தோன்றிற்று. கூட படிக்கிற ஒரு பெண்ணிடம் இவ்வளவு நெஞ்சை துடைத்து சாடுகிற ஒரு பெண் மீதி நாட்களில் எப்படி குப்பை கொட்டப் போகிறது? சீதா பள்ளிக்கூடத்திலிருந்து வந்ததும் காபியை கொடுத்துவிட்டு இதைத்தான் தொடங்கினாள் சங்கரி அம்மா. சீதா அப்போது ஒரு வார பத்திரிகையை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். சங்கரி அம்மாவுக்கு பயமாகவும் இருந்தது. அதை சிரித்து மறைத்து கொண்டே கேட்டாள், ஏன் சீதா, மத்தியானம் மாலா வந்து உனக்காக காத்துக்கிட்டு இருந்தா நீ பாட்டுக்கு போயிட்டியே. 10 நிமிஷம் கழிச்சு அவ உட்கார்ந்திருக்கிறதை பார்த்தேன். நீ எப்படி போன? சீதா பேசவில்லை. அவ வந்தது மறந்து போச்சா உனக்கு? அதற்கும் பதிலில்லை. கேக்குறேன், பேசாம இருந்தா? அந்த கடுமையையும் குரலையும் கேட்டு சீதா நிமிர்ந்தாள். என்னம்மா சொல்லணும் உனக்கு? அவளுக்கு தெரியாம போனியா? ஆமாம். எப்படி போன? சந்து வழியால. கொல்லை சந்து வழியாலேயா? ஆமாம். தோட்டி வர சந்து வழியாவா? தோட்டி நடக்கிற சந்து கூட நாத்தம் அடிக்குமா என்று சீதா முகத்தை எங்கோ திருப்பி கொண்டு சொன்னாள். அவ்வளவு கசந்து போயிருக்கா மாலாவை பார்க்கறதுக்கு? அவங்க வீட்ல இருந்து சர்க்கரை வாங்கிக்கலாம், காப்பி கொட்டை வாங்கிக்கலாம், அவளை மாத்திரம் பார்க்க கசந்து போயிடுமா? இனிமே அங்கே ஒன்னும் வாங்காதே. ஏன் வாங்காதன்னா வாங்காத, அவ்வளவுதான். ஓங்கி ஒரு ஆதி வாங்கினார் போல நின்றாள் சங்கரி அம்மாள். 2 நிமிஷம் அவளை பார்த்து கொண்டே நின்றாள். பேசவில்லை. பிறகு சற்று தணிந்த கடுமையோடு பேசினாள். சீதா, வர வர நீ இருக்கிற இருப்பு எனக்கு பிடிக்கவே இல்லை. பயமா இருக்கு எனக்கு. நம்ம வீடு தேடி ஒரு புழு வந்தா கூட அதை கௌரவமா நடத்தணும். அவங்க மனசு ஒரு நொடி நொந்து போனாலும் நமக்கு கஷ்டம். இது என்ன மனுஷங்க வாழ்ற வீடுன்னு நினைச்சியா? ஆமா, அதனால தான் விலகி ஓடி போயிடணும்னு சந்துல பூந்து போனேன். மறுபடியும் தூக்கி வாரி போட்டது தாயாருக்கு. சமமாக பேசினால்தான் வழி காணலாம் போலிருக்கிறது. அருகே போனால் நல்லா புரியும்படியாக சொல்லேன். நான் என்ன உன் மாதிரி படிச்சிருக்கேனா? எனக்கு விளக்கமா சொன்னாதானே புரியும் சீதா. நீ விளக்கிட்டு என்ன செய்ய போற? உனக்கும் வருத்தமாயிருக்கும். நீ ஒண்ணுமே சொல்லலையே இன்னும். அவ பொய் சொல்றாமா? மாலாவா? ஆமா, பொய் சொல்றத கேட்டா பகீர் பகீருங்குது எனக்கு. எதுக்கு பொய் சொன்னா? எதுக்கோ என் நோட்டெல்லாம் பார்த்து காப்பி அடிக்கிறா. டீச்சர் கேட்டா நான் தான் அவ நோட்டை பார்த்து காப்பி அடிச்சேன்னு சொன்னா 2 தடவை. கிளாஸ்ல ஒன்னையும் கவனிக்கவே மாட்டா. டீச்சர்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பா, கேலி பண்ணிக்கிட்டே இருப்பா. கொடுத்த வேலையை செஞ்சுக்கிட்டு வரமாட்டா. ஏன் செய்யலன்னா கிண்டலா சிரிச்சுக்கிட்டே நிப்பா. ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறியேன்னு ஒரு நாளைக்கு ரொம்ப கோச்சுக்கிட்டாங்க டீச்சர். அவ்வளவுதான் இந்த பீடை பிடிச்சவ. சட்டென்று சீதா பேச்சை நிறுத்திவிட்டாள். வானில் எங்கோ தோன்றி ஓடுகிற எரிக்கொல்லி கண்முன்னேயே மறைவது போல் இருந்தது. என்ன செஞ்சா அவ? சீதா பேசவே இல்லை. சொல்லேன், என்னை ஒன்னும் கேட்காதம்மா. 5 நிமிஷம் அள்ளி கட்டின பிறகு சிறிது சிறிதாக சீதா செய்தியை சொன்னாள்.
டீச்சர் பாலத்திற்கு ஒரு மொட்டை கடுதாசி வந்ததாம். நெறிக்கட்ட நாரிமணி, மாணவிகளை அதிகம் விரட்டாதே, உடலை பல பேருக்கு சொந்தமாக்கி இருக்கிற உனக்கு மாணவிகளை விரட்ட என்னடி துணிச்சல்? ஆசிரியை தொழிலே உன்னை போன்ற விலைமகள்களால் உருப்பட்டு விட்டதடி. ஒழுக்கம் கட்டுப்பாடெல்லாம் பேதை மாணவிகளிடம் பேச கீழடி உனக்கேதடி? வாய்தான் இருக்கிற அழகுக்கு தடவி கொண்டாலாம் வேப்பெண்ணையை. இனி ஜாக்கிரதையா இரு, இல்லாவிடில் உன் பெயர் சந்தி சிறுக்குமடி. இப்படிக்கு கபாலி என்று எழுதியிருந்ததாம் அந்த கடிதத்தில். எங்க பாலம் டீச்சர் என்கிட்ட ரொம்ப பிரியமா இருப்பாங்க. வழக்கம் போல நோட்டெல்லாம் கொண்டு கொடுக்கறதுக்காக போனேன். அந்த லெட்டரை காமிச்சு இது யார் கையெழுத்துன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டாங்க. பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு, மாலா கையெழுத்துன்னு சொல்லிட்டேன். நானும் அதுதான் நினைச்சேன், உனக்கு ரொம்ப சிநேகிதியாச்சே, உன்னையும் கேட்டு நிச்சயம் பண்ணியிருக்கணும்னு தான் காமிச்சேன்னு சொன்னாங்க. அப்புறம் விசிச்சு விசிச்சு அழுதாங்க. நெசமாவா இந்த மாலாவா எழுதுனா அப்படி? ஆமாமா, உனக்கு நிச்சயமா தெரியுமா? அந்த கையெழுத்து வேறு யாரதும் இல்லைம்மா. கால் வாங்குறது கொம்பு போடுறது அது ஒன்னே போதும். நான் திருப்பி திருப்பி வாசிச்சு எனக்கு நெட்டுரு கூட ஆயிடுத்துமா. எனக்கும் அழுக அழுகையா வந்தது. உங்க headmistress கிட்ட போய் சொல்லலையா அவங்க? எங்க headmistress தாமா மாலாவுக்கு வருஷா வருஷம் பாஸ் போட்டுக்கிட்டே வரா. அவங்களுக்கு முதுகெலும்பெல்லாம் தான் முருங்கை குச்சியை போல் இருக்கே. பிச்சை கேட்டு கேட்டு வருஷம் 4 தடவை அந்த ஹாலுக்கு நிதி வேணும், இந்த இடத்துக்கு நிதி வேணும்னு 16,000 20,000ன்னு ஏதாவது கிளப்பிக்கிட்டே இருக்காங்க. இன்னார்கிட்ட தான் வாங்குறதுன்னு கிடையாது, யார் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. மாலா அப்பா அதுக்கெல்லாம் ஓசி விளம்பரம் போடுறாருன்னு தன் பத்திரிக்கையில. மாலாவுக்கு வருஷா வருஷம் பாஸ் போடணுமே, மாலாவை கூப்பிட்டு ஏதாவது கண்டிச்சா அவ அப்பா பத்திரிக்கையில பள்ளிக்கூடத்தை திட்ட கிளம்பிடுவாரோன்னு பயம். headmistress கிட்ட சொல்லாமலேயே அப்படி பயப்படுவா இப்படி பயப்படுவான்னு சொல்ல முடியுமா? பாலம் டீச்சர் அவங்க கிட்ட சொல்லவும் சொல்லிட்டாங்கம்மா. அதுக்கு என்ன சொன்னாங்களாம் தெரியுமா அவங்க? நாம சரியா இருந்தா இந்த மாதிரி அவதூறுக்கெல்லாம் இடம் வராது, முக்கியமா டீச்சருங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாங்களாம். கடைசியில சரி போங்க நான் கவனிக்கிறேன்னு அனுப்பிச்சிட்டாங்களாம். அப்புறம் வெளியே வந்ததும் மறுபடியும் கூப்பிட்டு, பள்ளிக்கூடத்திலேயே எத்தனையோ பெற்றோர்கள் எல்லாம் குழந்தைங்க படிக்க வச்சிருக்காங்க, ஏழை பணக்காரங்க, செல்வாக்கு உள்ளவங்க, சாதாரணப்பட்டவங்க, அதையெல்லாம் கவனிச்சுதான் நாம நடக்கணும். பப்ளிக் ஆதரவில் நடக்கிற பள்ளிக்கூடம் இதுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்களாம். அட பரதேவதை, இப்படியா சொல்லுவா ஒருத்தி? புதுசு புதுசா இருக்கே நீ சொல்றதெல்லாம். நான் நடந்ததை தாமா சொல்றேன். பாலம் டீச்சர் என்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பேசுவாங்க, இல்லாட்டி எப்படி எனக்கு தெரியும்? மாலாவை யாரும் இன்னும் கேட்கல, நான் தான் தனியாக கூப்பிட்டு கேட்டேன் இந்த மாதிரி எழுதலாமான்னு. நான் இல்லவே இல்லைன்னு பொய் சத்தியம் பண்ணினா. எனக்கு வயிறெல்லாம் என்னமோ பீறிக்கிட்டு வந்தது. அன்னைக்கு ராத்திரி சரியா தூங்கவே முடியல.
மறுநாளைக்கும் கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா? நீ தாண்டி என் பெயரை கெடுக்கிறதுக்காக ஃபோர்ஜரி பண்ணியிருப்பேன்னு கையை கையை என் மூஞ்சியிலே நீட்டிக்கிட்டே பாஞ்சாமா. என்னது? ஆமாம், 2-3 தடவை அந்த மாதிரி சொன்னா. இப்போ கூட அதை நினைக்கிறப்ப கண்ணை இருட்டிக்கிட்டு வருது. தாயார் சற்று பயந்து போய் பெண்ணை தன்னருகில் இழுத்து கீழே உட்கார்ந்தாள். ஃபோர்ஜரி பண்ணியிருப்பேன்னு சொன்னாளா? உன்னையா? நான் கேட்டேன். ஃபோர்ஜரி பண்ணி உன்னை கெடுக்கணும்னா உன் கையெழுத்துல போடுவேன், கபாலினா போடுவேன்னு கேட்டேன். நீ எதுவானாலும் செய்வ கொல்லிக்கட்டைன்னு சொல்லிட்டு விர்ருன்னு நடந்து போயிட்டா. சங்கரி அம்மாளுக்கு நரம்பெல்லாம் புடைத்து கொண்டது. ரத்தம் மண்டைக்கு ஏறிற்று. நினைத்து நினைத்து பார்த்தாள். மண்டையில் குள்ளாய் போல நோவு எடுத்தது. வயிற்றில் ஒரு கிளியும் நமநமவென்று ஊர்ந்தது. துவண்டு போய் முழங்கையில் தலையை அழுத்தி ஒரு கழித்து படுத்து கொண்டாள். நான் இதுக்கு தான் நீ கேட்க வேணாம்னு சொன்னேன் என்றாள் பெண். கேட்டது நல்லதா போச்சு. இல்லாட்டி உங்க பள்ளிக்கூடம் ஜெயிலு, வெண்ணெய், சுண்ணாம்பு, மண்புழு, சிறுபாம்பு எல்லாம் ஒன்றுன்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பேன். சரிம்மா விடு, நீ வா, காத்தாட நடந்துட்டு வரலாம். பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் புல்லாந்தரையில உட்கார்ந்துட்டு வரலாம் என்றாள் பெண். புல்லாந்தரையின் தன்மை தோலையெல்லாம் குளிர்வித்தது. ஐப்பசி நிலா வெள்ளி வட்டமாக ஒரு சின்ன மேகத்தின் குறுக்கே ஊர்ந்து கொண்டிருந்தது. ஒரு மூலையில் வீட்டிலிருந்து கட்டுசோறு கொண்டு வந்து நிலாவையும் சாதத்தையும் சாப்பிட்டு கொண்டிருந்தது ஒரு குடும்பம். சாமந்தியும் கேனா வாழைப்பூவும் நடுவில் உள்ள தண்ணீர் குளத்தருகே தங்கம் தங்கமாக விழித்து கொண்டிருந்தன. ஓரமாக இருந்த தூங்குமூஞ்சி மரத்தில் காகங்களும் நிலவை உண்டு கரைந்து கொண்டிருந்தன. ஐப்பசி மாச நிலா மாதிரி பார்க்கவே முடியாதுமா என்றாள் சீதா. headmistress நாம் ஒழுங்கா இருக்கணும்னு உங்க டீச்சர் கிட்ட சொன்னான் நீயே. என்னம்மா இன்னுமா அதையே நினச்சிக்கிட்டு இருக்க? நான் என்னமோ சொல்றேன். இல்லடி கேட்குறேன். அவ அப்படி சொன்னப்ப உங்க பாலம் டீச்சர் சும்மா கேட்டுக்கிட்டா இருந்தா திருப்பி பலார் பலார்னு பதில் சொல்ல வேண்டாம். சொல்லலாம், ஆனா பாலம் டீச்சர் பொய் சொல்ல மாட்டாங்கம்மா. என்னது? அவங்க ரொம்ப ஏழம்மா. அவங்க அப்பாவுக்கு பாரிச வாயு வந்து ரொம்ப வருஷமா கிடக்காங்க. அம்மாவும் வியாதிக்காரங்க. சமைச்சு போடுறதே அவங்களால முடியல. 2 தம்பி ஸ்கூல்ல படிக்கிறாங்க. பாலம் டீச்சருக்கு சம்பளம் பத்தாது. டியூசன் வச்சுக்க கூட விடமாட்டாங்க. பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூட வேலையை இடுப்பு முறிக்குது. அவங்க திரும்பி வீட்டுக்கு போற போது பார்த்தா நீயே சொல்லுவ, டியூசன் எங்கே சொல்லி கொடுக்கறது, அதுவும் கிடைச்சாதானே. என்ன சீதா என்னென்னமோ சொல்லிட்டு போற? மாலா கடுதாசில எழுதுனது. சும்மா இருமா, உனக்கு எல்லாத்தையும் துருவி துருவி கேட்கணும். இனிமே இதை பத்தி பேசாத, பேசாம இரு. இப்போது தலைவலி இல்லை சங்கரி அம்மாவுக்கு. பெண்ணை நினைத்து நெஞ்சு விம்மிக் கொண்டிருந்தது. பெருமையால் அழவேண்டும் போல் இருந்தது. நிலவில் கருத்த மரங்களை பெண் பார்த்து கொண்டிருந்தது. அவள் பெண்ணையே பார்த்து பருகி கொண்டிருந்தாள். அப்படின்னா மாலா ஏண்டி சும்மா சும்மா உன்னை கூப்பிட வரா? அவ பயந்தாங்கொல்லி.
பெண்ணின் வயதை பார்த்து, நெஞ்சை பார்த்து சங்கரி அம்மாவுக்கு பூரிப்பாகவும் இருக்கிறது, பொறாமையாகவும் இருக்கிறது. இவளா குழந்தை, இவளா சிறுசு. சீதாவின் முகத்தில் துயரம் படர்ந்திருந்தது. நிலவு வெள்ளியாக விழுந்து புருவமும் மூக்கும் லேசாக நிழல் எறிந்திருந்தன. சீதா நிலவை நிமிர்ந்து பார்த்தாள். ஏதோ பட்டு மாதிரி இருந்தது அந்த முகம். அத்தனை வேதனை, அத்தனை இனிமை, அத்தனை உரம். மாலாவின் அப்பா 3 வருடங்களுக்கு முன்னால் தெருவோடு நடந்துதான் போவார். இப்போது ஒரு புது கார், ஒரு புது வீடு. அவர் பத்திரிகையில் திட்டுகிற திட்டு, வெசவு எல்லாமே வீடாக காராக உருமாறினார் போல் இருந்தது சங்கரி அம்மாவுக்கு. மேகம் கூட எப்படி உருமாறுகிறது பார்க்கும்போதே. நிலாவுக்கு என்ன தெரியும்? அது பாட்டுக்கு சௌக்கியமாக நிம்மதியாக இருக்கிறது. இன்னொரு பத்தை கரும்பு மேகத்தின் உள்ளே புகுந்து புறப்பட ஓடிக்கொண்டிருக்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினைப்போம் நம்ம பசங்க இன்னும் சின்ன குழந்தைங்களாகவே இருக்காங்க, ஆனால் ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு நமக்கு புரியல. ஆனால் இந்த அம்மா தன்னோட பொண்ணுக்கிட்ட எப்படி கேட்கணுமோ அந்த விஷயத்தை கேட்டு ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு கேட்டதுக்கு கடைசியில் அந்த அம்மாவுக்கே பெருமையாக இருக்குது. நம்ம பொண்ணுக்கு இவ்வளோ விஷயங்கள் தெரியுதா, இவ்வளோ மனசுக்குள்ளே வச்சு எந்த அளவுக்கு புரிஞ்சு நடந்துக்கிறா அப்படின்னு ரொம்ப பெருமையாக கூட இருக்குது. நம்ம தாங்க நினைக்கிறோம் இதுங்க சின்ன குழந்தைங்கன்னு, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.